அம்மா, இவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். இவ துளசி, அவ சோனி, அவ அனு.
ஓ அப்படியா, வாங்கம்மா, எல்லாரும் இருங்க. ஏதாவது குடிக்கிறீங்களா? ஐயோ அதெல்லாம் வேண்டாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நாங்கள் வீட்லேருந்து வரும்போதே சாப்பிட்டுட்டு தாம்மா வந்தோம்.
அதெல்லாம் வேண்டாம்.
சரிம்மா, எல்லாரும் கிளம்புங்க, கோவிலுக்கு போகலாம். துளசி, இன்னும் ட்ரெஸ் மாற்றலையா நீ? போ போ, சீக்கிரம் கிளம்பு. இல்லைம்மா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அழைக்க போனேன். இந்தோ இப்போ ரெடி ஆயிடுறேம்மா, நீங்கள் போங்க. ஓகேடி, நீ வெயிட் பண்ணுங்க, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். நம்ம எல்லாரும் ஒன்றா போகலாம். சரி துளசி, நீ போய் கிளம்பு.
ஹேய் சௌமி, கொஞ்சம் என்ன பாரேன். என்ன சௌமி நடக்குதுங்க? நீ என்னென்ன வீட்டில் ஃபங்க்ஷன் சொன்னால், ஆனால் அவங்க கோவிலுக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க.
சாரிடி, துளசி என்கிட்ட சொன்னாதான் கோவில் திருவிழாவுக்கு தானே. நான் அப்படியெல்லாம் சொன்னால் நீங்கள் வரமாட்டீங்கன்னு தான் இப்படி சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். சாரிடி. ஏய், எதாக இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம்டி, ப்ளீஸ் டி. இங்கே சண்டை போடாதடி, ப்ளீஸ் டி. ஏன் சௌமி இப்படி பண்ணுற? உன்னை நம்பி தானே நானும் வந்தேன், இப்படி பண்ணிட்டியே. இது நம்ம வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சால் என்ன ஆகுறது? ஏய் சாரிடி, என்னை மன்னிச்சிக்கங்கடி, ப்ளீஸ் டி. இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன்டி. நீங்கள் வரமாட்டீங்கன்னு தாண்டி அப்படி சொன்னேன், மற்றபடி உங்களை ஏமாற்றணுங்கிறதுக்காக அப்படி சொல்லலைடி.
சௌமி, நீ எங்களை ஏமாத்திட்டேன்னு சொல்லலை சௌமி. ஆனால் நீ இப்போ எங்களை கூட்டிகிட்டு வந்ததுனால தான் பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம கோவிலுக்கு போவோம். கோவிலில் நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து நம்மளை பார்த்துட்டு நம்ம வீட்டில் சொல்லிட்டாங்கன்னா நமக்கு தான் பிரச்சனை. அதைத்தான் சொல்ல வர்றேன்.
ஏய், நான் அதெல்லாம் யோசிக்கவே இல்லைடி. நம்ம எல்லாரும் வெளியில் ஒன்றா போகலான்னு தாண்டி நினச்சேன், மற்றபடி வேறு எதுவும் யோசிக்கலடி. சாரிடி. பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு சாரி.
துளசி, சிவாவுக்கு கால் பண்ணியா? இன்னும் அவன் வரல. ஐயோ சாரி, நான் துளசின்னு நினச்சி தான் பேசிட்டே வந்தேன். நீங்களாம் யாரு? துளசி ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாம், நாங்கள் துளசி ஃப்ரெண்ட்ஸ் தான். துளசி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போயிருக்கா.
ஓகே ஓகே, நான் அவன் வந்ததும் பேசிக்கிறேன்.
எவ்வளோ அழகாக இருக்கான்.
என்னடி சொன்ன? அழகா இருக்கானா?
இல்லடி, துளசி ட்ரெஸ் அழகாக இருக்குன்னு சொன்னேன், வேற எதுவும் சொல்லலடி. துளசி, உன் ட்ரெஸ் அழகாக இருக்கு, நீயும் அழகாக இருக்கடி. ஆமாம் துளசி.
ஆமாம் துளசி, அழகா இருக்க.
ஏய், உண்மையாவாடி சொல்கிறீங்க? நிஜமாவே அழகாக இருக்கேனா? ஆமாடி, உண்மையுமே ரொம்ப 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 அழகாக இருக்கு. ஏய் போதும்டி, போகலாமா? ம் போகலாம் போகலாம் துளசி.
போகலாம் துளசி.